Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம 1857ல நடந்த பெரும் கிளர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ஆல்ரெடி வேலூர் கழகத்துக்கு ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அதை நீங்க என்ன படிக்காம இருக்கீங்கன்னா படிச்சுக்கோங்க. இது எந்த புக்ல இருக்கிற pdf அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்ட வரலாறு பை கா வெங்கடேசன் அவர்கள். ஓகேவா? ஸோ இந்த புக்ல இருந்து ரிப்பீட்டடா TNPSCல கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ இந்த புக் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஆல்ரெடி வந்து குரூப் 4க்கே அவுட் ஆஃப் புக் நிறையா போயிருக்காங்க. அப்போ குரூப் 2க்கு சொல்லவே வேண்டாம். ஸோ குயிக்காக படிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்ல தமிழுக்கு கலைச்சொற்கள் மெட்டீரியல் ஃபுல்லாகவே ரெடியாக இருக்கு. எல்லா டாப்பிக்கும் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். அண்ட் நம்ம யூனிட் 7 இன்க்ளூடிங் திருக்குறள் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். ஓகேவா? ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். பாலிட்டி வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்க. நிறையா பேர் டெக்ஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. குயிக்காக வந்து வீடியோஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்தடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணிடுறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாலிட்டி மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து நாடாளுமன்றம், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் வரைய pdf ரெடியாக இருக்கு. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு எந்த pdf வேணும்னாலும் இதில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து டீட்டெயில் சென்ட் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ பெருங்கிளர்ச்சி. ஸோ அந்த பெருங்கிளர்ச்சி எந்த வருஷம் நடந்துச்சுன்னா 1857. இது நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் இல்லையா? இதில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கிலாந்தின் இளைய தலைமுறையினர் இந்திய பெருங்கிளர்ச்சி பற்றி படித்து அந்த அறிவை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அதிலிருந்து படிப்பினைகளையும் எச்சரிக்கைகளையும் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு குரோமர் பிரபு அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இதுல வந்து நிறைய காரணங்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பெருங்கிளர்ச்சிக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப வந்து அழகா சைடு ஹெட்டிங்ஸோட கொடுத்துருக்காங்க. இந்த எல்லா காரணங்களையும் மட்டும் இந்த வீடியோல ஃபுல்லா பாத்திரலாம். அந்த புரட்சி எப்படி நடந்துச்சு, புரட்சியின் முடிவு என்ன ஆச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஓகேவா? ஸோ திருப்புமுனை என்ன சொல்றாங்கன்னா, தென்னிந்திய கிளர்ச்சியும் வேலூர் கிளர்ச்சியும் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான போராட்டங்கள் ஆகும். 1808லிருந்து 1856 வரை இந்தியாவின் பல பகுதிகளிலும் ஆங்கிலேய அதிகாரத்திற்கெதிராக பல உள்நாட்டு கிளர்ச்சிகள் ஏற்பட்டன. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அக்கிளர்ச்சிகளை எல்லாம் தனது இராணுவ வலிமையால் அடக்கி ஒடுக்கிவிட்டது. எனினும் ஆங்கிலேயரின் அடக்குமுறையும் ஆக்கிரமிப்பு கொள்கையும் இந்திய ஆட்சியாளரிடையேயும் பிராந்திய தலைவர்களிடையேயும் மக்களிடையேயும் மனக்கசப்பை ஏற்படுத்தின. குறிப்பாக டல்ஹௌசி பிரபுவின் இணை பாதிக்க கொள்கையும் அது செயல்படுத்தப்பட்ட முறையும் மன்னர்களிடையே மனக்கலக்கத்தை உண்டாக்கியது. சுருங்க கூறின் ஆங்கிலேயரின் அரசியல் ஆதிக்கம், பொருளாதார சுரண்டல், மனிதாபிமானமற்ற நிர்வாகம், சமூக அநீதி, மதமாற்றம், இராணுவ நெறிமுறைகள் ஆகியவை மக்களின் பல்வேறு பிரிவினரிடையே அந்நியருக்கெதிரான வெறுப்புணர்வையும் எதிர்ப்புணர்வையும் ஏற்படுத்திவிட்டன. அதன் கூட்டு விளைவு 1857 பெருங்கிளர்ச்சியாகும்.
இக்கிளர்ச்சி இந்திய சுதந்திர போராட்ட வரலாறில் முக்கிய திருப்புமுனையாகும். ஸோ ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கிளர்ச்சிக்கான காரணங்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற டாபிக் என்னதுன்னா அரசியல் காரணங்கள். ஓகேவா? அதுல ஃபர்ஸ்ட் யாரை சொல்றாங்கன்னா டல்ஹௌசியின் பங்கு. 1857 பெருங்கிளர்ச்சி கவர்னர் ஜெனரல் கானிங் பிரபு காலத்தில் நிகழ்ந்தது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? கேட்பாங்க, பெருங்கிளர்ச்சியின் பொழுது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலா யார் இருந்தாங்கன்னு கேட்டாங்கன்னா கானிங் பிரபு. ஓகேவா? ஆனால் அவருக்கு முன்பு அப்பதவியில் இருந்த டல்ஹௌசி பிரபு அக்கிளர்ச்சிக்கு அடித்தளமிட்டார். ஸோ இதுவும் கொஸ்டினா வரும். பெரும் கிளர்ச்சிக்கு அடித்தளமிட்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா யாரு? டல்ஹௌசி பிரபு. ஓகே, குழப்பிடக்கூடாது. அவர் தீவிரமாக பின்பற்றிய நில இணைப்பு கொள்கை, அவகாசி இலக் கொள்கை. ஸோ இது என்ன சொல்றாங்கன்னா வாரிசு இழப்பு கொள்கை நம்ம படிப்போம் இல்லையா, அதுதான் சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட இந்திய அரசர்களிடையே பாதுகாப்பின்மையையும் பயத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தின. உதாரணமாக நானா சாஹிப், லட்சுமிபாய், தாந்தியா தோப்பே, பகதூர் ஷா ஆகியோர் டல்ஹௌசியின் கொள்கையால் பாதிக்கப்பட்டு வெறுப்பின் எல்லைக்கே துரத்தப்பட்டவர்கள். ஸோ யாரெல்லாம் சொல்றாங்க? நானா சாஹிப், லட்சுமிபாய், தாந்தியா தோப், பகதூர் ஷா. ஓகே, விவசாயிகளை திருப்திப்படுத்துவதற்காக அவர் மேற்கொண்ட நிலக்கொள்கை பரம்பரை பலமிக்கவர்களுக்கான தாலுக்தாரர்களை விரோதிகளாக்கியது. ஸோ தாலுக்தாரர்களுக்கும் இது பிடிக்கல. ஓகே, அவர் கொண்டு வந்த பல முற்போக்கு சீர்திருத்தங்கள் பிற்போக்கு மனப்போக்குடைய மக்களிடையே சந்தேகத்தையும் சஞ்சலத்தையும் ஏற்படுத்தின. எனவே டல்ஹௌசி பிரபுவின் நில இணைப்பு, அவகாசியிலி சீர்திருத்த நிர்வாக இராணுவ நடவடிக்கைகள் 1857 பெருங்கிளர்ச்சிக்கான கணிசமான அளவுக்கு காரணமாக இருந்தன என்பதில் சந்தேகமில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் பழியை யார் மேல போடுறோம் அப்படின்னா டல்ஹௌசி பிரபு மேல. அவர் வந்து என்னெல்லாம் பண்ணாரு? நில இணைப்பு பண்ணாரு, அவகாசி இலி அதாவது வாரிசு இழப்பு கொள்கையை ஃபாலோ பண்ணாரு, சீர்திருத்த நிர்வாக நடவடிக்கைகள் நிறைய வந்து மேற்கொண்டாரு. இதெல்லாம் வந்து பிரச்சனைக்கு முதல் காரணம்னு சொல்றாங்க. அடுத்து பகதூர் ஷா பட்ட அவமதிப்பு. ஸோ கூற்றுல கேட்கலாம், 1857 பெருங்கிளர்ச்சிக்கான காரணங்கள்னு சொல்லிட்டு கூற்று 1 டல்ஹௌசி பிரபு பின்பற்றிய கொள்கைகள்னு கேட்கலாம். கூற்று 2ல வந்து பகதூர் ஷா பட்ட அவமதிப்புன்னு வரிசையா கேட்கலாம். நம்மளுக்கு எல்லா பாயிண்ட்ஸுமே தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா கூற்று காரணத்துல வந்து நம்ம ஒரு பாயிண்ட் தெரியலனாலும் ஆன்சர் தப்பாக வாய்ப்பு அதிகம். சரியா? இப்ப பகதூர் ஷா பட்ட அவமதிப்புல என்னெல்லாம் சொல்றாங்கன்னா, இரண்டாவது அக்பரின் வாரிசாக வந்த இரண்டாம் பகதூர் ஷா பேரளவுக்கு முகலாய பேரரசராக இருந்தாலும் பொதுமக்களால், குறிப்பாக முஸ்லிம்களால் பெரிதும் மதிக்கப்பட்டவர். ஸோ இவர் வந்து ரொம்ப மதிப்புமிக்க ஒரு மன்னரா பார்த்திருக்காங்க. யார? இரண்டாம் பகதூர் ஷாவை. அவருக்கு வயதாகி விட்டது என்று காரணங்காட்டி அவரது வாரிசாக பக்ருதீன் நியமிக்கப்பட்ட போது பகதூர் ஷாவும் பொதுமக்களும் அதிர்ச்சி அடைந்தனர். ஓகேவா? சோ ஒருத்தங்க வந்து வயசாயிடுச்சு, இல்ல அடுத்து யாருக்கு ஆட்சியில வரணும் அப்படிங்கிறத அந்த அரசர் தான் முடிவெடுப்பாங்க. ஆனா ஆங்கிலேயர் என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சு நீங்க உட்காருங்க, உங்களுக்கு அடுத்து பக்ருதீன் ஆட்சி செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் முடிவெடுத்ததை மக்களுக்கு பிடிக்கல. அது மட்டுமல்ல, அவர் பல்வேறு கட்டுப்பாடுகளுக்கும் அவமானத்துக்கும் தன்மான குறைவான நடவடிக்கைகளுக்கும் உட்படுத்தப்பட்டார். அவருக்கு கொடுக்கப்பட்டு வந்த சலுகைகள் நிறுத்தப்பட்டன.
செலவாணி நோட்டுகளில் இருந்து அவரது பெயர் நீக்கப்பட்டது. செங்கோட்டையிலிருந்து குத்த புக்குக்கு குடிபெயர்ந்து செல்லுமாறு கட்டளையிடப்பட்டார். பக்ருதீன் அகால மரணமடைந்த போது புதிய வாரிசு அரசு பட்டத்தை சூட்டிக்கொள்ள கூடாதென தடை விதிக்கப்பட்டது. ஸோ கரெக்டா சொல்லணும்னா ஆங்கிலேயர் என்ன பண்ணிருக்காங்க, இவருக்கு வயசாயிருச்சுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை உட்கார வச்சு அவனையும் போட்டு தள்ளிட்டானுங்க போல. ஓகேவா? அதுக்கடுத்து யாரும் வாரிசுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடையும் விதிச்சுட்டாங்க. ஸோ அவருடைய அரசாங்கத்தை அரசாங்கம் கைப்பற்றிடுச்சு அந்த மாதிரி. ஓகே, அவர் டெல்லியில் தங்கக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டது. அந்நடவடிக்கை தைமூர் குடும்ப வழித்தோன்றல்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. இவையாவும் முஸ்லிம்களிடையே மனக்கொந்தளிப்பை ஏற்படுத்தின. குமுறும் எரிமலை போன்றிருந்த பகதூர் ஷா ஆங்கிலேயர் மீது பழி தீர்த்து கொள்வதற்கான தக்க தருணத்தை எதிர்பார்த்திருந்தார். ஓகேவா? ஸோ இந்த பகதூர் ஷா அப்படிங்கிறவர் முக்கியமானவர். 1857 கிளர்ச்சி முக்கியமான காரணம். ஓகே, அடுத்து அந்நிய ஆட்சி. இந்தியர்களுக்கு அந்நிய ஆட்சி புதிதன்று. பல படிப்படியான படையெடுப்புகளை சந்தித்த நாடு இந்தியா. ஆப்கானியரும் முகலாயர்களும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி செய்தனர். ஆனால் அவர்கள் அனைவரும் இந்தியரை வெற்றி கொண்டு இந்தியாவில் நிலையாக தங்கி இந்தியரோடு இணைந்து இந்தியரின் நலனுக்காகவும் பாடுபட்டார்கள். ஆனால் ஆங்கிலேயர்கள் வர்த்தகர்களாக இந்தியாவுக்கு வந்து ஆட்சியாளர்களாக மாறி தங்களது தாய்நாட்டின் வளர்ச்சிக்காக இந்தியாவை சுரண்டியவர்கள். லண்டனை தலைமை பீடமாக வைத்துக் கொண்டு இந்தியாவை ஆட்சி செய்தவர்கள். இந்தியர்களின் சுக வாழ்வுக்கு பதில் அவர்களை சுரண்டுவதையே அடிப்படை கொள்கையாக கொண்ட ஆங்கில ஆட்சி மக்களிடையே வெறுப்புணர்ச்சியை வளர்க்கவே செய்தது. ஸோ பேசிக்காவே வந்து ஆங்கிலேயர்கள் நல்லவங்க கிடையாது. ஏன் நல்லவங்க கிடையாது? அவங்க நம்ம கொஞ்சமாவது வாழட்டும்னு நினைக்கவே இல்லை. உங்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையும் நாங்கள் புடுங்கிடுவோம், எங்க நாடு நல்லா வாழணும், நாங்க நல்லா வாழணுங்கிற கொள்கையை மட்டுமே ஃபாலோ பண்ணவங்க. சரியா? அதனால வந்து இங்க இருக்க மக்களுக்கு அது பிடிக்கல. அடுத்து தீர்க்க தரிசன செய்தின்னு ஒண்ணு சொல்றாங்க. இது வந்து இந்த அசரீரி வாக்குங்கிற மாதிரி. ஓகேவா? மக்களுக்காக தோன்ற ஒரு விஷயமா இருக்கலாம், இல்ல வானத்திலிருந்து ஒலித்த ஒரு ஒளியா கூட இருக்கலாம். ஓகேவா? என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான வெறுப்பையும் கோபத்தையும் அச்சத்தையும் பல காலம் அடக்கியே வைத்திருந்தனர். அவற்றை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புக்காக காத்திருந்தனர். வாய்ப்புகள் உருவாகும் போதெல்லாம் தங்களது எதிர்ப்பை காட்ட தவறவில்லை. பிளாசி போருக்கு பின் நூற்றாண்டு முடிவில் ஆங்கிலேய ஆட்சி வீழ்ச்சியடையும் என்ற தீர்க்க தரிசன செய்தி மக்களிடையே புதிய நம்பிக்கையை கொடுத்தது. அந்நிய ஆட்சி முடிவுக்கு வருவதற்கான தருணத்தை எதிர்பார்த்தனர். மக்களும் ஆங்கிலேய ஆட்சியால் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களும் அந்த எதிர்ப்பு அரசியல் அதிருப்திக்கு உணர்ச்சி பரிமாணத்தை கொடுத்தது. ஓகேவா? ஸோ மொத்தத்துல இந்த எல்லா ரீசனும் அரசியல் காரணங்களுக்கு கீழே வருது. அடுத்து நம்ம பார்க்க போற டாபிக் பொருளாதார காரணங்கள். இதுல என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா வேலையின்மை. ஸோ ஃபர்ஸ்ட் வேலை இருக்கணும், காசு வந்தாதான் நம்ம நல்லா வாழ முடியும் இல்லையா? நிறைய வேலையின்மை ஏற்பட்டது. எதனால அப்படின்னா இங்கிலாந்து கிழக்கிந்திய கம்பெனியின் பொருளாதார கொள்கைகளும் நடவடிக்கைகளும் மக்களிடையே வேலையின்மை என்றுமில்லா அளவுக்கு அதிகரித்து விட்டது.
ஆங்கிலேயரின் தொழில் கொள்கையால் கிராம குடிசை கைத்தொழில்கள் அனைத்தும் நலிந்து அத்தொழில்களில் முழு நேர வேலை செய்த பல்லாயிரக்கணக்கான கைவினைஞர்களும் பிறரும் வேலையின்றி வாடினர். அதுபோன்று கம்பெனியின் விவசாய கொள்கை விவசாயிகளை வறியவர்களாக்கியது. நிலச்சுவான்தாரர்களின் நிலப்பட்டாக்கள் பரிசீலிக்கப்பட்ட போது பலர் பட்டா உரிமை எதுவுமின்றி நில சொந்தக்காரர்களாக இருப்பது தெரிய வந்தது. அத்தகையோரது நிலங்கள் பறிக்கப்பட்ட போது அவர்கள் நிலமற்ற ஏழைகளாயினர். நூற்றுக்கணக்கான தாலுக்தார்கள் தரித்திர நாராயணர்கள் ஆனார்கள். குத்தகையற்ற நிலங்களை அனுபவித்து வந்தோர் பலர். அவர்களது நிலங்கள் பறிக்கப்பட்ட போது அவர்களும் வேலையற்றோர் கூட்டத்தில் தள்ளப்பட்டனர். நாடுகள் இணைக்கப்பட்டவுடன் அரசர்களது படைகள் கலைக்கப்பட்டன. அதன் காரணமாக படை வீரர்கள் வேலை இழந்தனர். மேல்நிலை நிர்வாக பதவியில் இருந்தோரும் பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். வேலையற்றோர் அனைவரும் கிளர்ச்சியில் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டனர். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நிறைய மெஷினரிஸ் எல்லாம் கொண்டு வராங்க. அதனால கை வினைஞர்களுக்கு வேலை இல்லாம போயிருது. அடுத்து விவசாயிகளுக்கு வேலை இல்லாம போகுது. லாஸ்டா பார்த்தா மன்னர்கள் எல்லாத்தையும் இணைச்சிட்டனால அவங்களுக்கு கீழே இருந்த படை பிரிவினர்கள், ஓகேவா, அவங்களும் வேலை இல்லாம போயிடுறாங்க. ஸோ இவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டதா சொல்றாங்க. ஓகே, அடுத்து நில வருவாய் திட்டம் என்ன ஃபாலோ பண்ணாங்க? நிலையான நில வருவாய் திட்டம் விவசாயிகளுக்கு நிலையான துன்பத்தை கொடுத்தது. இடைத்தரகர்களை தவிர்க்கவும் மக்களின் மகிழ்ச்சியை பெருக்கவும் கொண்டு வரப்பட்ட அத்திட்டம் தீரா தொல்லைகளை தந்தது. காலப்போக்கில் நிலையான நில வருவாய் திட்டம் தற்காலிக சுயநல திட்டமாயிற்று. நிலத்தின் மதிப்பு சுயாதீனமாய் தீர்மானிக்கப்பட்டது. தீர்வை கடுமையாக நிர்ணயிக்கப்பட்டது. அதைவிட கொடுமையான வரி வசூலிக்கப்பட்டது. விவசாயிகளின் துயர் துடைப்பு நடவடிக்கைகள் அவர்களது துயரத்தை அதிகரிக்கவே செய்தன. விளைச்சலுக்கும் நிலவரி தீர்வைக்கும் தொடர்பின்றி இருந்தது. ஸோ எவ்வளவு வேணா உனக்கு விளைச்சல் வரட்டும், எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துரு அப்படின்னு நிப்பானுங்க. ஓகே, நிலவரி பணமாக வசூலிக்கப்பட்டதால் மகசூல் பாதிக்கப்பட்ட சமயங்களில் விவசாயிகள் நிலவரி செலுத்த முடியாது நிலை குனிந்து போயினர். பஞ்ச காலங்களில் விவசாயிகள் பஞ்சைகளாயினர். நில மதிப்பீடு, நிலத்தீர்வை, நிலவரி வசூல் ஆகியவை கிராம மக்களை கிளர்ச்சியாளர்களாக்கின. அடுத்து வரி சுமை, அதே பாயிண்ட் தான். மக்கள் வரி சுமையால் அவதியுற்றனர். கம்பெனியின் நிர்வாக செலவை மக்களே ஏற்க வேண்டியிருந்தது. ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் மேற்கொண்ட போர்களுக்கான செலவும் மக்களின் தலைமீதே சுமத்தப்பட்டது. இந்தியாவில் வசூலிக்கப்பட்ட வரித்தொகையில் 10 விழுக்காடு இங்கிலாந்தில் செலவிடப்பட்டது. அதற்கு பிரதிபலனான நன்மைகள் இந்தியாவிற்கு கிடைக்கவில்லை. பொது வரிகள் விஷம் போல் ஏறிக்கொண்டிருந்தன. கம்பெனிகள் வட்டியோடு கூடிய கடன் மலையளவு வளர்ந்தது. கடனையும் வட்டியையும் வரி மூலம் கட்டியவர்கள் மக்கள்தான். ஆங்கிலேயரின் நில ஆதிக்க கொள்கை அரசாங்கத்தின் பணப்பளுவை அதிகரிக்க செய்தது.
அந்த பளு அனைத்தும் மக்களுக்கே மாற்றப்பட்டது. சுருங்கக்கூறின் வேலையில்லா திண்டாட்டம், நில வருவாய் திட்டம், வரிச்சுமை ஆகியவை மக்களிடையே வெறுப்பை வளர்த்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய தூண்டின. ஸோ இதெல்லாம் என்ன காரணங்கள் கீழே வருது? பொருளாதார காரணங்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது நிர்வாக காரணங்கள். நம்பிக்கையற்ற நிர்வாகம். எப்படி நிர்வாகம் பண்ணாங்க? ஆங்கிலேயரது நிர்வாகம் இந்திய மக்களின் பாரம்பரியத்துக்கும் பண்பாட்டுக்கும் குணத்துக்கும் ஏற்றதா இல்லை. ஆங்கிலேய நிர்வாகிகள் இந்தியாவில் தாமரை இலை தண்ணீரை போன்று பட்டும் படாமல் இருந்தனர். அவர்களது நாட்டமெல்லாம் இங்கிலாந்திலேயே இருந்தது. எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் தங்களது தனித்தன்மையை இழக்க தயாராயில்லை. அவர்கள் இனப்பெருமையும் கர்வமும் உயர்வு மனப்பான்மையும் இந்தியர்களிடமிருந்து அவர்களை வேறுபடுத்தின. அவர்கள் காட்சிக்கு எளியவர் அல்லர். பொதுமக்கள் அவர்களை எளிதில் நெருங்க முடியாது. மக்களின் அன்றாட பிரச்சனைகளை நிர்வாகிகள் கவனிக்கவில்லை. நில பரிவர்த்தனைகளில் ஆங்கிலேயர்களின் குறுக்கீடு ஆத்திரமூட்டக்கூடிய அளவுக்கு இருந்தது. ஆங்கிலேயரது நலனுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய நிர்வாக முடிவுகளை ஆட்சித் தலைவர்கள் செயல்படுத்துவதில்லை. மக்களின் குறைகளை காலத்தே கண்டறிந்து களைவதில்லை. அதனால் மக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இடையே உள்ள தூரம் அதிகரித்தே வந்தது. மக்கள் நிர்வாகிகளை நம்பவில்லை. ஓகேவா? ஸோ மொத்தத்துல நிர்வாகம் நம்மளுக்கானது கிடையாது இல்லையா? அவங்க சுரண்ட தான் வந்தவங்க. அவங்க எப்படி நம்ம நல்லா இருக்கணும்னு நிர்வாகம் பண்ணுவாங்க? ஸோ பண்ணல, அதனால மக்களுக்கு அவங்கள பிடிக்கல. அடுத்து திறமைக்கு இடமில்லை. கம்பெனியின் நாட்டிணைப்பு கொள்கையின் விளைவாக கல்வி அறிவுடைய திறமைமிக்க இந்தியர்கள் உயர் பதவிகளை இழந்தனர். கம்பெனி அரசாங்க நிர்வாக அமைப்பில் ஆங்கிலேயர்களுக்கு இடமில்லை. ஏனெனில் முக்கிய பதவிகளிலெல்லாம் ஆங்கிலேயர்களுக்கே கொடுக்கப்பட்டன. முகலாயர் ஆட்சியின் போது பல்வேறு பதவிகளில் இருந்த முஸ்லிம்கள் கம்பெனி ஆட்சியின் போது அப்பதவிகளையெல்லாம் இழந்தனர். அவர்கள் நிர்வாகத்திலிருந்தும் ஒதுக்கி வைக்கப்பட்டனர். நிர்வாகத்தில் சாதர் அமீன், இராணுவத்தில் சுபேதார் ஆகியவைதான் இந்தியர்களுக்கு கிடைத்த உயர்ந்த பதவிகள். அப்படியே அப்பதவிகள் கிடைத்தாலும் அதற்கு மேல் பதவி உயர்வு கிடைப்பதற்கு எவ்வித உத்தரவாதமும் இல்லை. கல்வியும் தகுதியும் திறமையுடைய இந்தியர்களுக்கு நிர்வாக உயர் பதவி கதவு மூடப்பட்ட போது அவர்கள் விரக்தியடைந்தனர். விரக்தி கிளர்ச்சிக்கான தீப்பொறி ஆகும். அடுத்து நீதியற்ற நீதி நிர்வாகம். ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் கைகள் தங்களுடைய உயிர் உடைமை உரிமை பற்றிய பாதுகாப்பின்றி இருந்தனர். போலீஸ் நிர்வாகம் மக்களை அச்சுறுத்தவும் அடக்கி ஆளவுமே பயன்படுத்தப்பட்டது. நீதி நிர்வாகம் அநியாயமாகவும் பணச்செலவு மிக்கதாகவும் கால தாமதம் ஏற்படுத்துவதாகவும் இருந்தது. சமுதாயத்தில் அது சட்டத்தின் ஆட்சியை ஏற்படுத்தவில்லை. ஐரோப்பியர்கள் அதன் அதிகாரத்திற்கு உட்படவும் இல்லை. செல்வந்தர்களும் செல்வாக்கு மிக்கவர்களும் பொய் சாட்சிகளையும் சாட்சியங்களையும் காட்டி தீர்ப்பை தங்களுக்கு சாதகமாக பெற்றுக்கொண்டனர். பாதிக்கப்பட்ட ஒரு விவசாயி தனது எஜமானருக்கு எதிராக வழக்கு தொடுப்பதென்பது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்று. நீதி கிடைக்காத மக்கள் அந்நிய ஆட்சியை நீக்குவதில் நிலையாக நின்றனர். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல 3 காரணங்கள் பார்த்திருக்கோம். எதெல்லாம்? ஃபர்ஸ்ட் பார்த்தது அரசியல் காரணங்கள், அடுத்து பொருளாதார காரணங்கள், மூன்றாவது நிர்வாக காரணங்கள். ஓகேவா? ஸோ எல்லா பாயிண்ட்டுமே ஃபுல்லா ரீட் பண்ணிருங்க. இந்த pdf உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் லிங்க் இருக்கு, அதுல ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து மிச்சம் இருக்கிற காரணங்களை பார்க்கலாம். ஓகேவா? சமுதாய காரணங்கள், மத காரணங்கள் நிறைய இருக்கும். அதெல்லாம் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்த்துடலாம். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க புக்ல இருக்க டேட்டா மட்டுமே படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் TNPSC வேலைக்குள்ள போறது ரொம்ப கஷ்டம். அவங்க அவுட் ஆஃப் புக் ஓலைச்சுவடின்னு எங்கெங்கேயோ போயிட்டாங்க. ஓகேவா? நம்ம அதுக்கு ஜஸ்ட் வந்து அவுட் ஆஃப் புக்ல முக்கியமான புக்ஸ்ல இருக்கிற பாயிண்ட்ஸ் தான் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா நீங்க படிக்கணும், பார்க்கணும். டெலிகிராம்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த pdf download பண்ணி ஃபுல்லா படிங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.